நான் Mathi Mixture industry private limited சொல்லி ஒரு கம்பெனி ரன் பண்ணி வரேன். இது 1994ஆம் ஆண்டு என்னோட அம்மாவால் ஒரு வாழ்வாதாரமாக தொடங்கப்பட்ட ஒரு தொழில் முயற்சி தான். இன்றைக்கு Mathi Mixture industry private limited என்ற அளவில் வளர்ந்து நிற்கிது. இன்றைக்கு எங்களோட சொந்த இடமான முல்லைத்தீவில் நாங்கள் மீள்குடியேற்றத்துக்கு பிறகு ஆரம்பித்து இன்று வரைக்கும் நல்ல முறையில் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு நிறுவனம். இன்றைக்கு இதில் என்னோட 4 பெண்களும் 3 ஆண்களும் இந்த நிறுவனத்தில் இன்றைக்கு வேலை செய்யணும். என்னோட அம்மாவோட விருப்பம் இந்த இடத்துல ஒரு நிறுவனத்தை தொடங்கி ஒரு 10 பேருக்குண்டாலும் தன் சொந்த இடத்துல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து ஒரு நல்லபடியாக அதை செய்து கொண்டு வரணும்னு சொல்லி எனக்கு பல நிறுவனங்களும் பல அரச துறை சார்ந்த நிறுவனங்களும் நிறைய பேர் சொல்ல போனால் இதில் நிறைய பேர் இருக்கணும். நான் அரசு நிறுவனங்கள பேரை சொல்கிறேன். விதாதா, SME, சிறுகை தொழில் பிரிவு என்று சொல்லி நிறைய பேர் எனக்கு பயிற்சிகள் அது சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்துக்குமே மதி நீங்கள் அதுக்கு போங்கோ, மதி இதுக்கு போங்கோன்னு சொல்லி எனக்கு பின்னுக்கு நின்று அவைதான் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி நான் இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கிறேன். அடுத்தது எனக்கு Mullaitivu மாவட்டத்தில் இந்த Mathi Mixture என்று சொன்னால் அநேகமாக எல்லாருக்குமே தெரியும், அநேகமாக தெரியும். அந்த அளத்துக்கு ஒரு கால் பதிச்சிட்டோம். நான் இப்போ போன வருஷம்தான் என்னோட கம்பெனிக்கு GMP certificate நான் முதல் தடவை எடுத்திருக்கிறேன். இப்படியே போய் ISO என்ற வரைக்கும் என்னோட கம்பெனியை கொண்டு செல்றதான் என்னோட நோக்கம். மற்றது என்னோட வாடிக்கையாளர் மதி மிக்சர்ண்டா தரம் தான் என்று சொல்லியிருக்கிறேன். என்னோட வாடிக்கையாளர்களுக்கும் மிக்க நன்றி. என்னோட வருமானத்தை விட நான் தரத்துல தான் என்னோட தரத்துல நான் எந்தவித குறையும் இல்லாம பார்க்கணுமன்றதும், மற்றது என்னோட உள்ளூர் உற்பத்தி எனக்கு கச்சான் நேரடியா என்னோட மிக்சர் இந்த உற்பத்தியிலேயே நம்ம வண்ணண்டு பார்த்தா நம்ம கச்சான் போன்ற உள்ளீட்டு பொருட்கள் அதிகம் போடுறதால தான் என்னோட மிக்சருக்கு டிமாண்டே கிடைக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இங்கத்தி Mullaitivu கச்சான்ன்றது தான் நான் எடுக்கிறதும், மற்ற மரவள்ளி என்றதும் நான் தரமாக தெரிவு செய்து நான் எடுத்து அதுக்கு என்னோட உற்பத்திக்கு நான் பயன்படுத்துறதால தான் என்னோட பொருள் தரமாகவும் இன்றைக்கு நிறைய பேர் வாடிக்கையாளர்கள் விரும்புறதுக்கும் உதவியாக இருக்குது, முன்னுதாரணமாயும் இருக்குது. அடுத்ததா என்னோட வாடிக்கையாளர் இடத்துக்கு பார்த்தா என்னோட ஸ்டாஃப் எனக்கு பெரிய சக்தி அவங்க தான். நான் என்னில அவைய தங்கி இருக்கிற மாதிரி அவையில தான் நான் தங்கி இருக்கிறேன். இதான் உலக நியதி. அதனாடி நான் அவையோட கோஆப்ரேட் பண்ணி அவையும் எனக்கு நல்ல முறையில் கோஆப்ரேட் பண்ணி இவ்வளவு ஓர்டர் இன்றைக்கு இவ்வளவு சீசன் டைம்னு சொன்னால் அவை டைம் பார்க்காம கூட செய்யக்கூடிய ஸ்டாஃப் தான் எனக்கு இருக்கணும்.
பிரச்சனை இல்லாமல் என் கம்பெனி ரன் பண்ணுறதுக்கும் நான் எவ்வளவு ஆர்டர்கள் வந்தாலும் சில சீசன் டைமில் ஆக நெருக்கடியான டைமில் கூட அவங்க தர சப்போர்ட்டால தான் எனக்கு கஸ்டமரை தக்க வச்சு கொள்ளவும் முடியும். அந்த ஆர்டர்ஸை நான் எவ்வளோத்துக்கு எடுத்தால் கூட அதை அந்த ஒன் டைமுக்கு கொடுத்து கொள்ளவும் முடியக்கூடியதாக இருக்கிறதுக்கு என்னோட ஸ்டாஃப் தான் காரணமாக இருக்கணும். இதை விட நிறைய செய்ய வேணும், நிறைய என்னோட இந்த இடத்துல இருந்து நான் செய்ய வேணும் என்றதான் என்னோட விருப்பம். தாய்மடியும் தாய்நாடும் தார நிம்மதி வேற எங்கேயுமே கிடைக்காது. அந்த விதத்துல நான் ஆத்ம திருப்தியோட தான் என்ற இந்த வேலையை நான் செய்கிறேன்.